அன்புக்குரியவர்களே, ஆண்டவர் இயேசுவின் இனிய திருப்பெயரில் உங்களை அன்போடு வாழ்த்துகின்றேன். இயேசுவின் ஆளுமை என்னும் தொடரில் இன்று இயேசு நம் மகிழ்ச்சியின் நிறைவு என்னும் செய்தியை உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். நல்ல ஆளுமைகள் மகிழ்ச்சியாக வாழ்கிறார்கள். நல்ல ஆளுமைகள் தங்களோடு வாழ்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்துகிறார்கள். இயேசு மிகச்சிறந்த எடுத்துக்காட்டாக இருக்கிறார். இயேசு ஒரு மகிழ்ச்சியான மனிதர். அவர் நமது மகிழ்ச்சியை நிறைவு செய்கின்றார். இதை அவரே சொல்லியிருக்கிறார். யோவான் நற்செய்தி பதினைந்து பதினொன்றில் நாம் வாசிக்கிறோம், என் மகிழ்ச்சி உங்களுள் இருக்கவும் உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறவுமே இவற்றை உங்களிடம் சொன்னேன். அருமையான சொற்கள். இயேசு நம்முடைய மகிழ்ச்சியை நிறைவு செய்கிறார். மகிழ்ச்சிக்கும் ஒரு படிமுறை இருக்கிறது. மகிழ்ச்சியை பற்றி ஆண்டுதோறும் ஆய்வுகள் நடத்தப்பட்டு கொண்டே இருக்கின்றன. ஒவ்வொரு ஆண்டும் வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட் என்கிற அறிக்கை ஒன்று வெளிவந்து கொண்டே இருக்கிறது. உலக நாடுகளில் உள்ள மக்களிடம் மகிழ்ச்சியை பற்றிய ஆய்வை நடத்தி அதனுடைய முடிவுகளை ஆண்டுதோறும் ஒரு அறிக்கையாக வெளியிட்டு கொண்டே இருக்கிறார்கள். எந்த நாட்டில் உள்ள மக்கள் அதிக மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள், அந்த மகிழ்ச்சியின் காரணிகள் என்ன என்பதை பற்றியெல்லாம் இந்த ஆய்வு முடிவுகள் நமக்கு தெரிவிக்கின்றன. அவர்கள் பல்வேறு விதமான ஆய்வு முடிவுகளை, தரவுகளை நமக்கு தருகின்றார்கள். எடுத்துக்காட்டாக, உறவுகள் மனிதர்களுக்கு மகிழ்ச்சியை தருகின்றன. பணம், கல்வி, செல்வம் இவற்றை விட மானிட உறவுகள் நமக்கு அதிக மகிழ்ச்சியை தருகின்றன. இலக்குகளோடு வாழ்கின்ற பொழுது அது மகிழ்ச்சியை தருகிறது. இறை நம்பிக்கையோடு வாழ்கிற போது அது மகிழ்ச்சியை தருகிறது. பிறர் அன்பு பணிகளில், சேவைகளில் ஈடுபடுவோர் அதிக மகிழ்ச்சியோடு வாழ்கிறார்கள். இவையெல்லாம் வேர்ல்டு ஹாப்பினஸ் ரிப்போர்ட்டினுடைய முடிவுகள், தரவுகள். இயேசு அதைத்தான் சொல்லுகிறார். நீங்கள் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும், உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெற வேண்டும் என்றால் நீங்கள் என்னோடு வாழுங்கள், என் கட்டளைகளை கடைப்பிடியுங்கள், அப்பொழுது உங்கள் மகிழ்ச்சி நிறைவு பெறும். ஆம் அன்புக்குரியவர்களே, நாம் மகிழ்ச்சியாக வாழ வேண்டும் என்றால், நம்முடைய மகிழ்ச்சி நிறைவு பெற வேண்டும் என்றால், நாம் இவ்வுலக மகிழ்ச்சிக்காக ஆர்வத்தோடு தேடாமல் இறைவனை தேட வேண்டும், இயேசுவை தேட வேண்டும். இயேசுவே நம் மகிழ்ச்சியின் நிறைவாக இருக்கிறார். உங்களுக்கு அமைதி உரித்தாகுக.